TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் கூரன் அப்படின்ற படம். இந்த கூரன் அப்படின்னா அது கூர்மையானவன் அப்படின்னு சொல்லி அர்த்தமா. இந்த படத்தை விக்கி தயாரிப்பாளர் விக்கி தயாரிச்சிருக்காரு. படத்தில் S A Chandrasekaran, Y G Mahendran, Indraja, Kavitha Bharathi, Balaji Sakthivel, George Mariyan மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு திரைக்கதை வசனம் S A Chandrasekhar, director Nithin Vemupathi அப்படின்னு ஒருத்தர், ஒளிப்பதிவு மார்டின் தன்ராஜ், இசை Siddharth Vipin, editor Maruthi. S A Chandrasekhar பழுத்த எஸ் ஏ சந்திரசேகர் பழுத்த அனுபவமுள்ள ஒரு இயக்குனர், மூத்த இயக்குனர். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக சினிமா துறையில் இருக்கிறார். பல திரைப்படங்களை இயக்கிய, வெற்றி படங்களை இயக்கிய அனுபவம் உள்ளவர். இப்போது தன்னுடைய வயசான காலத்தில் தன்னை முன்னிறுத்தியே சில திரைப்படங்களை அவரே சொந்த பணத்தில் தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதில் இந்த படமும் ஒன்று. இந்த படத்தின் சொல்ல வந்த கதை கரு என்னென்னா, விலங்குகளையும் ஒரு உயிரினமாக மனிதர்கள் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்தியர்களுக்கு உரித்தான இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவில் இருக்கின்ற உயிரினங்களையும் விலங்குகளையும் பாதுகாக்கிறது. அந்த விலங்குகளுக்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் செல்லும், அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கின்ற குற்றங்களும் தண்டனைகளும் செல்லும் அப்படின்னு இந்த படத்தில் முடிவாக இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லியிருக்காரு. அவர் தான் கதை, திரைக்கதை, வசனம் அப்படிங்கிறனால அவரை மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். படத்தில் ஒரு ஓய்வு பெற்ற, அதாவது இப்போ ஒரு பத்து வருஷமாக கோர்ட்டு பக்கமே தலை வச்சு படுக்காத ஒரு மூத்த வழக்கறிஞர் தன்ராஜ், அவர் தான் எஸ் ஏ சந்திரசேகர். அவர்கிட்ட வீட்டில் வேலை பார்க்குறவங்க இந்திரஜா. இவங்க இருக்கிற இடம் கொடைக்கானல். இந்த கொடைக்கானல்ல ஒரு நாள் பட்ட பகலில் ஒரு சின்ன நாய், ஜான்சி அப்படிங்கிற நாய், தன்னுடைய குட்டியோட ரோட்டு ஓரமாக போயிட்டு இருந்தப்போ ஒரு ஜீப் காரன் வந்து குட்டியை அடித்து காலி பண்ணிட்டு டாட்டா காட்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். நாய்க்கு பயங்கரமான கோபம், ஆனால் ஒன்றும் செய்ய முடியல. அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வருது, வந்து குறைக்குது, எல்லாரையும் கூப்பிடுது, வெளியே வாங்க கூப்பிடுது. யாரும் வரலை, யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஏதோ நாய் வந்து உள்ளே வந்து குறைக்குதுன்னு அடித்து பற்றி விட்றாங்க, வெளியே போயிடுது. அப்போது அந்த இந்திரஜாவை ஒரு வெளியில் நடந்த ஒரு சண்டைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த இந்திரஜாவை காப்பாற்றுறதுக்காக எஸ் ஏ சந்திரசேகர் ஜெயில் அங்கே வர்றார் ஸ்டேஷனுக்கு. அவருக்கு அங்கே ராஜ மரியாதை கிடைக்கிது. மூத்த வழக்கறிஞர், ஊரில் ஒரு பெரிய மனுஷன் அப்படிங்கிறனால ஸ்டேஷனில் இருந்த இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டரு, கான்ஸ்டபிள்லாம் ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க. இதை அந்த நாய் கூர்ந்து கவனிக்குது. அப்போ இவரை நான் பெரிய ஆள் போல இருக்கு சொல்லிட்டு இவர் பின்னாடியே வீட்டுக்கு வர்றது.
அதுக்கப்புறம் எஸ்சிஎஸ்சி எங்கே போனாலும் இந்த நாய் பின்னாடியே வர்றதுனால இவர் பார்க்குறாரு, இது ஏதோ நம்மகிட்ட சொல்ல வருதுன்னு யோசிச்சு அந்த நாய் கூப்பிட்ற இடத்துக்கு போகிறார். போய் பார்த்தா அந்த குட்டி இறந்து கிடந்த இடம். அந்த இடத்துல அந்த நாயோட ரத்தம் அப்படியே சிந்தி அந்த ரோட்டு மேலே பதிஞ்சிருக்கு. அப்புறம் அந்த நாய் அந்த மோப்பம் பிடிச்சிட்டே போய் அதை நாங்கள் தன்னுடைய குட்டி எங்கே புதைக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்த காட்டுது. அவர் புதைச்சி தோண்டி பார்த்தா அந்த இடத்துல குட்டி இருக்கு. அப்போதான் இவருக்கு உரைக்குது, ஓஹோ நான் குட்டியை யாரோ ஆக்சிடென்ட்ல கொண்டுட்டு போயிருக்காங்க அப்படி சொல்லிட்டு. உடனே இதை விடக்கூடாதுடா, அந்த நாய் வந்து நம்மளை நம்பி வந்திருக்கு, இந்த நாய்க்கு நம்ம நியாயம் கற் நியாயம் வாங்கி தரணும், சட்டப்படி இது நியாயம் கற் கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சிரிக்கிறாரு, நான் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. கோர்ட்டில் தனி பெட்டிஷன் போடுறாரு. கோர்ட்டு கேஸ் வந்துருச்சு. இப்போ நாயை கொண்டு வந்து கோர்ட்லேயே நிறுத்துறாரு. எஸ்சிஎஸ்சி இதுதான் மனுதாரர், இது என்ன சொல்லுங்கிறத கேட்டுக்கங்கன்றாரு. ஜட்ஜி சிரிக்கிறாரு, நாயை வச்சுக்கிட்டு எப்படிங்க பண்ணுறதுன்னு. அப்போ நாயோடைய பேச்சை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஒருத்தரை வரவழைக்கிறாங்க, சத்யன்னா. அவர் மூலமாக அந்த நாய் தன்னுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த நாயை காரிய அந்த நாய்க்குட்டியை காரியத்தை கொண்டவன் யாரு, அவனை போலீஸ் கண்டுபிடிச்சாங்களா, கோர்ட்டு தண்டிச்சதா அப்படிங்கிறதெல்லாம் மீதியான ஒரு கதை. கேட்கறதுக்கே சிரிப்பாக இருக்குல்ல, சிரிப்பாக தான் இருக்கும். ஆனால் ஒரு வித்தியாசமான கதை. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் நீ பார்த்துருக்கீங்களா? இது மாதிரி வரலையில. அப்போ இது வித்தியாசமான கதை, நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு கதை தான், அதில் சம்ம அது சந்தேகமே இல்லை. ஆனால் படத்தை கொடுத்த விதம் இருக்கு பாருங்க, ப்ரெசன்டேஷன், படத்தோட மேக்கிங் இருக்கு பாருங்க, அதுதான் நமக்கு பிரச்சனை. ரொம்ப சாதாரணமான ஒரு திரைப்படமாக இருக்குது, ரொம்ப சாதாரணமான ஒரு மேக்கிங். இன்னும் சொல்லப்போனால் டிவி சீரியல் கூட இதை விட நல்ல டைரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு டைரக்ஷன் அப்படின்னா கிலோ என்ன விலைன்ற மாதிரி இந்த படத்தில் இருக்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அதுவும் எஸ் ஏ சந்திரசேகர் மாதிரியான ஒரு அழுத்தமான ஒரு ப பழம்பெரும் இயக்குனர் நடி இருக்கிற படத்துல இப்படி இருந்துச்சுன்னா இப்படி ரொம்ப சாதாரணமான இயக்கம் அப்படிங்கிறனால நமக்கு எல்லாமே ஒரு நாடக மேடை மாதிரியே தான் படத்தில் நடிச்சிருக்காங்க. எஸ்ஏசியை விடுங்க, அவரால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் தான் செஞ்சிருக்காரு. வயசாயிருச்சு, அவரால் அவருடைய நடிப்பு இதுதான் என் நடிப்பு, இஷ்டம்னா பாரு இல்லாட்டி பா போ அப்படின்ற மாதிரி தான் அவர் நடிச்சிருக்காரு. அவர் இந்திரஜா ஓரளவுக்கு ஓரளவு நடிச்சிருக்காங்க. குருவே குருவேன்னு சொல்லும் போதே ஒரு வித்தியாசமா இருக்கு. நிச்சயமா அவருடைய கேரக்டர் ஸ்கெட்சும் பாராட்டுக்குரியது. அவங்க நடிப்பு உங்க கவனிப்பா இருக்கு. இன்னொருத்தர் கவிதா பாரதி, அவர் குற்றம் சாட்டப்பட்டவரின் அப்பா, ஆனாலும் மகனை பிடிக்காதவர், ஆனாலும் அவ்வப்போது மகனுக்காக பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு. அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்களுக்கு இடையில வர வக்கீல் பாலாஜி சக்திவேல், அவர் ஒரு கலகாப்பு பண்ணியிருக்காரு. உண்மை அவருடைய கேரக்டர் அவங்க பேசுகிற விதம் அதுவும் நல்லா பண்ணியிருக்காங்க. அவர் அந்த நாயை குறிப்பிட்டு சொல்லணும், நாயோடைய இன்ஸ்ட்ரக்டர் என்னென்ன சொன்னாரோ அதையெல்லாம் கரெக்டாக அந்த நாய் கரெக்டாக கூர்ந்து கவனிச்சு பண்ணியிருக்காரு. அவர் ஒய்ஜி மகேந்திரன் நீதிபதி, அவர் தான் நடிச்சிருக்காரு. ஒரு எல்லா நீதிபதி மாதிரி செ சென்டிமெண்ட் ஓவர் சென்டிமெண்ட் ஓவர் ஆக்ட் இதெல்லாம் இல்லாமல் ஒரு சாதாரணமாக ஒரு நீதிபதி என்ன செய்வாரோ அதை மட்டும் செஞ்சிருக்காரு. அந்த வகையில் அவரையும் நம்ம பாராட்டணும்.
படத்துக்கு ஒளிப்பதிவெல்லாம் கொடைக்கானல் அப்படின்னாலும் இதை விட நல்ல ஒரு ஒளிப்பதிவை கொடுத்துருக்கலாம். ஆனாலும் இந்த அளவுக்கு போதுங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் ஓரளவுக்கு நல்ல வெளிச்சமாகவே படம் முழுக்க காட்டியிருக்காங்க. ஆனால் கொடைக்கானலில் நம்ம பார்க்கறது குளு குளுன்னு இருக்கணும், கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கணும். ஆனால் இங்கே சென்னை வெயில் மாதிரி அழகாக எடுத்த க அவ்வளோ வெயிலில் நல்லா எடுத்திருக்காங்க. அதனால நான் ஒளிப்பதிவாளரையும் ஓகே அப்படி சொல்லலாம். இடையில ஒரு ரெண்டு பாட்டு கேட்குற மாதிரி ஒரு சோகத்தை பொழிச்சு கொடுக்குற அளவுக்கு ஒன்று பண்ணியிருக்காங்க. படம் ஒட்டுமொத்தமாக நமக்கு சொல்கிற நீதி, விலங்குகளும் ஒரு உயிரினங்கள் தான், அவர்களுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பாதுகாப்பு உண்டு. அவர்களுக்கு தீங்கு விளைவித்தால் அவர்களையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தண்டிக்கலாம் அப்படிங்கிறத அந்த படத்துல இயக்குனர் கடைசியாக சொல்லியிருக்கிற விதம். அந்த ஒரு விஷயத்துக்காகவே இந்த படத்தை நம்ம பாராட்டலாம். ஆனால் என்ன நமக்கு ஒரே ஒரு வருத்தம், இந்த படத்தை இன்னும் சிறப்பாக மேக்கிங் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் எண்ணமும் நமக்குள்ளே இருக்கு. அதனால அதையும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்லிக்கிறோம், இன்னும் நல்லா பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிறதை நம்முடைய கருத்தை முன் வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.